வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என் கூட இணைஞ்சதுல நான் சந்தோஷப்படுறேன். நான் ஏற்கனவே ஆரம்பித்த செய்தியை தொடர்ந்து தியானிக்க போகிறோம். நாம அடுத்த பகுதியை பார்க்க போகிறோம். கலிலேயாவுல இருக்கிற கானா ஊர்ல தண்ணீரை திராட்சை ரசமா மாற்றி இயேசு செஞ்ச முதல் அற்புதத்தை பற்றிய செய்தி தான் அது. பாருங்க, கதை நமது வாழ்க்கையில பல பகுதிகளில் நமக்கு உதவக்கூடிய உண்மைகளால நிறைஞ்சு போய் இருக்கு. அதனால அடுத்த சில நிமிடங்கள் உங்க இதயத்தை அமைதிப்படுத்தி என் கூட சேர்ந்து இந்த செய்தியை கேட்பீங்கன்னு நான் நம்புறேன். வாங்க வார்த்தைக்குள்ள போகலாம். வணக்கம், நான் Bayless Conley. நான் நாற்பது வருடமா போதகராக இருக்கிறேன். ஆனா என்னோட வாழ்க்கையின் ஆரம்ப காலகட்டத்தை சிலவற்றை நீங்க பார்த்திருந்தா நான் சுவிசேஷ ஊழியத்துல சேவை செஞ்சிருப்பேன்னு நீங்க யூகிச்சிருக்க கூட மாட்டீங்க. வளரும் போது நான் ஒரு சாதாரண தெற்கு கலிபோர்னியா குழந்தையா வளர்க்கப்பட்டேன். ஆனா ஒரு இளைஞனா என் வாழ்க்கை விரைவா போதைப் பொருள் மற்றும் மதுவுக்கு அடிமையாகி பதில்களை தேடிச்சு. பல மரண அனுபவங்களுக்கு அப்புறமா நான் இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டேன். அவருடைய வாழ்க்கையை மாற்றும் வல்லமையை அனுபவிச்சேன். நான் தேடிக்கொண்டிருந்தது அவரைத்தான்னும் அவருடைய வார்த்தையில பதில்கள் இருக்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வாழ்க்கையில நாம எல்லாரும் நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒண்ணு மட்டும் நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலும் அவர்கிட்ட பதில் இருக்கிறது.
இன்று Bayless Conleyயின் பதில்கள்.
இயேசு சிலுவையில அறையப்படும் வர அவர் பூமியில ஊழியம் செய்தப்ப யோவான் ஏழு அற்புதங்கள் அல்லது அடையாளங்களை தேர்ந்தெடுத்து எழுதுறாரு. உயிர்த்தெழுதலுக்கு பிந்தைய ஒன்று எட்டாவது இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்துல நிகழுது. இதுல நூற்று ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்கள் அடங்கும். அற்புதங்கள் என்பது நமக்கு பாடங்களை கற்பிக்கும் அடையாளங்களானது. அது ஆச்சரியப்படுறதுக்காக எழுதப்படல, மாறா அறிவுறுத்துறதுக்காக எழுதப்பட்டது. கொர்னேலியு தேவ பக்தி உள்ளவராக இருந்தாரு. தேவனுக்கு பயந்தும் நடந்தாரு. ஜெபம் செஞ்சாரு, அவரு தர்மம் செஞ்சாரு. ஆனா அவரு ரட்சிக்கப்படல. பிரசங்கத்தின் மூலமாக தேவன் விசுவாசிகளை ரட்சிக்க முடிவு செஞ்சாரு. இது சுவிசேஷத்தை கேட்பதன் மூலமும் உயிர்த்தெழுந்த ரட்சகர்ல உங்கள் நம்பிக்கை வைப்பதன் மூலமும் தான் நடக்குது நண்பர்களே. அது பாரம்பரியத்தின் மூலம் கிடைக்காது. அதற்கு காரணம் நமது நற்செயல்கள் இல்ல. எத்தனையோ அல்லது எவ்வளவு நற்செயல்களாக இருந்தாலும் சரி நண்பரே, மதச்சடங்குகள் மட்டும் போதவே போதாது. சரியா? இயேசு சொன்னாரு, நீங்க மறுபடியும் பிறக்காவிட்டா தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது என்று. நானும் என் மனைவியின் தோழி ஒருத்தங்களும் ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க வசித்த நகரத்துல ஒரு பெரிய பிரதானமான மத தேவாலயம் இருக்குன்னு அதை பத்தி பேசினோம். அவங்க போதகரை போய் சந்திச்சிருக்காங்க. அவங்க எந்த தேவாலயத்திற்கு போனாங்கிறத கண்டுபிடிக்கும் வர அவர் உண்மையிலே இரக்கம் உள்ளவராகவும் மிகவும் கனிவானவராகவும் இருந்தாருன்னு அவங்க சொன்னாங்க நண்பர்களே. அவர் சொன்னாரா, ஓ, நீங்கள் ஞானஸ்தானம் பெற்ற தேவாலயத்திற்கு செல்கிறீர்களா? அது ஒரு குப்பை கூட்டம், மீண்டும் பிறக்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு இருக்காரு. என் மனைவியோட தோழி ஒரு வேதாகம கல்லூரி பட்டதாரி நண்பர்களே. மத பாரம்பரியம் மற்றும் சடங்குகள்ல மூழ்கி இருந்தாங்க.
ஆனா காப்பாற்றப்படல. குருடர்கள் பார்வையற்றவர்களை வழி நடத்தும் நிகழ்வு இது. அது நிகழும்போது அவர்கள் இருவரும் பள்ளத்தில் விழக்கூடும்னு இயேசு சொன்னாரு. ஒரு நபரின் இதயம் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நான் சடங்கிற்கு எதிரானவன் கிடையாது நண்பர்களே. நான் பாரம்பரியத்திற்கு எதிரானவன் அல்ல. ஏனென்றால் அது சில விஷயங்களை சுட்டி காட்டுதுன்னு நாங்க உணர்றோம். எனவே நான் அதுக்கு எதிரானவன் இல்லை. ஆனா நண்பரே, அது உங்களுக்கு பரலோகத்தின் கதவுகளை திறக்காது. அது உங்களை தேவனின் குடும்பத்துல சேர்க்காது. உங்கள் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் இருக்க இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்கணும். ஆமா நண்பர்களே, இப்ப வசனம் ஏழுல தண்ணீர் பாத்திரங்களில் தண்ணீரை நிரப்புங்கள்னு இயேசு சொன்னார். அதை அவர்கள் விளிம்பு வரை நிரப்பினர். நான் அதை விரும்புறேன். பாதியாக அவற்றை நிரப்பல. அவர்கள் அவற்றை விளிம்பு வர நிரப்பினாங்க. அவர்கள் வைராக்கியத்தோட கீழ்ப்படிந்தாங்க. அப்படித்தான் இருக்கணும். அதாவது கிறிஸ்துவின் சரீரத்தில் மிகவும் அரைகுறை செயல்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். நம்ம எதை செஞ்சாலும் அதை முழுவதுமா நாம செய்யணும், நிரப்பணும். அது நம்பிக்கையாக இருந்தா அதை முழு மனதோட நாம செய்யணும். அது பிரசங்கம்னா நாம சீசன் மற்றும் வெளியே பிரசங்கிக்கணும். நாம சொல்லும் விஷயங்களை நாம நம்பாதது போல அரை மனசோட செய்யாதீங்க. அது படிப்பதாக இருந்தா வேத வசனங்களை உள்ளே வெளியே திருப்புங்க, அவற்றை தியானிங்க, அவைகளை நினைச்சு பாருங்க. அதாவது படிப்பின் பாத்திரத்தை விளிம்பு வர நிரப்புங்க. அது பிரார்த்தனைனா வலுவாக பிரார்த்தனை செய்யுங்க. அது கொடுப்பது என்றால் அதை தாராளமா செய்யுங்க. அதை விளிம்பு வர நீங்க நிரப்புங்க நண்பர்களே. ஆமா, விளிம்பு வரைக்கும். பிரசங்கி ஒன்பது பத்துல வேதம் சொல்லுது, செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே செய். கொலோசெயர் மூன்று இருபத்தி மூன்று சொல்லுது, நீங்கள் எதை செய்தாலும் அதை உங்கள் முழு இருதயத்தோடும் செய்யுங்கள். முழு இருதயத்தோடும் செய்யுங்கள். யோவான் இரண்டு பத்து கதையின் ஒரு சுவாரஸ்யமான பகுதி. அவர்கள் இந்த திராட்சை ரசத்தை விருந்தினுடைய எஜமான் கிட்ட கொண்டு வந்து அவர் அதை ருசிச்சப்ப அவர் மணமகனை கூப்பிடுறாரு. அவர் சொல்றாரு, ஒவ்வொரு ஒவ்வொருவரும் திராட்சை ரசத்தை முதல்ல கொடுப்பாங்க. மக்கள் நிறைய குடிச்சதுக்கு அப்புறம் அது சுவை குறைந்த மதுவை அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. நீங்க விஷயங்களை தலைகீழா மாற்றினீங்க. நீங்க இதுவரை சிறந்த மதுவை சேமிச்சிருக்கிறீங்க. இயேசு தயாரித்த திராட்சை ரசத்தை நீங்க சுவைத்திருக்க மாட்டீங்களா? கண்டிப்பா நான் செய்வேன். கவனிங்க, நாம ரட்சிக்கப்படாத நாட்களை விட கிறிஸ்துவ வாழ்க்கை சிறந்தது. நான் ரட்சிக்கப்படாத போது இருந்த சிறந்ததை இப்போது இருக்கும் வாழ்க்கையோட ஒப்பிடவே முடியாது நண்பர்களே. என் பழைய வாழ்க்கை எல்லா வகையிலும் தாழ்வா தான் இருந்துச்சு. நான் எந்த வகையிலையும் அதற்கு திரும்பி செல்லவே மாட்டேன். ஆமா, எந்த விலையிலையும். ஒண்ணு கவனிச்சிங்களா? இயேசு திராட்சை ரசத்திற்கு கட்டணம் வசூலிக்கவே இல்லைங்கிறத. அது இலவசமா வந்தது. நீங்க ரட்சிப்பை வாங்க முடியாது, நீங்க ரட்சிப்பை அடைய முடியாது. ரட்சிப்புக்கான வழி இங்க இருக்கு. இது விசுவாசத்தின் மூலம் கிருபையால் வருகிறது.
கிறிஸ்து நிறைவேற்றியதன் காரணமா கிருபைங்கிறது தேவனின் கரம் நீட்டி இந்த தகுதியற்ற பரிசை தருது நண்பர்களே. நம்பிக்கை என்பது பூஜ்ஜியத்தையும் சேர்த்து அடையும் கை. அதில் எனது நல்ல படைப்புகளையோ அல்லது எனது தனிப்பட்ட தகுதியையோ சேர்க்கவே முடியாது. இதில் எதையும் சேர்க்க முடியாது. இது கண்டிப்பா விசுவாசத்தால் பெறப்பட்ட தேவ கிருபையின் பரிசு. இந்த மாற்றத்தின் அற்புதம் தேவனின் வார்த்தையாலும் அவருடைய அடியார்களின் செயலாலும் நிறைவேறியது. ஆண்களும் பெண்களும் கிறிஸ்துவில் புதிய வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க நண்பர்களே. மற்றும் நான் முன்பே சொன்னது போல பிரசங்கத்தின் முட்டாள்தனத்தின் மூலம் ரட்சிக்கப்படுறாங்க நண்பர்களே. இங்க வேதம் என்ன சொல்லுதுன்னா, ரோமர் பத்து பதினான்கு, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியுமா, கடவுளுடைய வார்த்தையின் அழியாத விதை மூலம் நாம மீண்டும் பிறந்தோன்னு பேதுரு சொல்லியிருக்காரு. ஆனா யாராவது அந்த வார்த்தையின் விதையை விதைக்கணும் கண்டிப்பா. எனக்கு அது ஒரு பூங்கால இருந்த பன்னிரண்டு வயது சிறுவன் செஞ்சான். போதைப் பொருளின் அளவில்லா பயன்பாட்டால முந்தைய நாள் இரவு எனக்கு மரணத்தோட மிகவும் நெருக்கமான தூரிகை இருந்ததுன்னு சொல்லணும். எப்படியோ அந்த இரவை நான் கழிச்ச. மறுநாள் நான் ஒரு பூங்கால உட்கார்ந்துகிட்டு இருந்த ஒரு பன்னிரெண்டு வயது சிறுவன் என்கிட்ட வந்து இயேசுவை பற்றி பேச ஆரம்பிச்சான். இதுவரை யாரும் அப்படி செஞ்சதே இல்லை. நான் இதற்கு முன் சுவிசேஷத்தை கேட்டதில்லை. அந்த நபர் என் உலகத்தை உலுக்குனாரு. பின்னர் அவரது செல்வாக்கு மற்றும் அவரது சிறிய குடும்பத்தின் செல்வாக்கு மூலம் நான் சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு தெருப்பணியை முடிச்ச நண்பர்களே. அங்க நான் கிறிஸ்துவுக்கு என் வாழ்க்கையை நான் கொடுத்தேன். ஆமா, என் வாழ்க்கையை கொடுத்ததுக்கு அப்புறம் நான் மறுபடியும் நான் மீண்டும் பிறந்தேன். ஆமா நண்பர்களே, இங்க ஒரு சிந்தனை இருக்கு. ஊழியர்கள் வெறும் தவறான முரண்பாடுகளையும் தோல்விகளையும் கொண்ட மனிதர்களாக இருந்தனர். ஆனால் ஊழியர்களின் பலவீனங்கள் அல்லது தோல்விகளின் காரணமாக யாரும் திராட்சை ரசத்தை நிராகரிக்கல. சுவிசேஷத்தை கொண்டு சுவிசேஷத்தை கொண்டு வருபவர்களின் மனிதத்தன்மையின் காரணமாக அதை நிராகரிக்காதீர்கள். பவுல் இதை இரண்டு கொரிந்தியர் நான்கு ஐந்துல சொல்லியிருக்காரு. நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. உணவு பரிமாறுபவர்கள் திருப்திகரமாக இல்லாததால ஏன் உணவை நிராகரிக்கணும் சொல்லுங்க? இன்னும் ஒரு படி மேலேயே போலாமே. நீங்க ஒரு பாலைவனத்துல நடைப்பயணத்துக்கு போறீங்க, நீங்க திரும்பி போறீங்க. அது கோடை காலத்தின் நடுப்பகுதி. நீங்க கடுமையான பின்னடைவை சந்திக்கிறீங்க. ஏதோ காரணத்துக்காக நீங்க முற்றிலும் விலகிட்டீங்கிற உணர்வு உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க இரவில் நடுங்குறீங்க. காலையில சூரியன் உதிக்கும் போது அது கொப்பளமாக இருக்குங்கிறத நீங்க உணர்றீங்க. உங்களுக்கு தண்ணி இல்லாம போயிடுச்சு. மேலும் அலைந்து திரிந்த பிறகு வெப்பநிலை கிட்டத்தட்ட நூற்றி இருபது டிகிரி ஃபாரன்ஹீட் மதியம் ஆயிடுச்சு. நீங்க தோல்வி அடைகிறீங்கிறத புரிஞ்சுக்கிறீங்க நண்பர்களே.
உங்ககிட்ட குடிக்க எதுவுமே இல்லை. நீங்க எங்க இருக்கீங்கிறதே உங்களுக்கு சரியா தெரியாது. நீங்க சோர்வா இருக்கீங்க. நீங்க பாலைவனத்துல தனியாவும் இருக்கிறீங்க. நீங்க படுத்து உங்க தலையை ஒரு பாறையின் மீது வைத்து தேவனே எனக்கு உதவுன்னு சொல்லுங்க. திடீர்னு நீங்க ஏதோ ஒரு சத்தத்தை கேட்கறீங்க. நீங்க பாருங்க, தூரத்துல ஒரு தூசி பாதை உங்களுக்கு எதிர வருது. நீங்க உங்க கைகளை உயர்த்தி அமர்ந்து இருக்கிறீங்க. இந்த நபர் பழைய துருப்பிடித்த அடித்து செல்லப்பட்ட ஜீப்ல இருந்து வெளியே வந்தாரு. அவர் ஜீப்ல இருந்து வெளியே வரும்போது நீங்க முதல்ல பாக்குறது அவரோட பூட்ஸை தான், சரியா? அவரோட பூட்ஸை மேல அவரது பூட்ஸ்ல துளைகள் இருக்கு. அவரது ஆடைகள் வேர்வையால நனைஞ்சு அழுக்கா இருந்தது. அவரது தலைமுடி பளபளப்பா இருந்துச்சு, சரியா? அவரு சவரம் செய்யல. அவர் மேல துர்நாற்றம் வீசுது. அவருடைய வாயில துர்நாற்றம் வீசுது. அவரது தோல் கொப்பளமாக இருக்கு. அவரது உதடுகள் வெடிச்சிருக்கு. அவர் உங்களுக்கு ஒரு சவாரி மற்றும் சிறிது தண்ணீர் கொடுக்க முன் வருகிறார். நீங்க சொல்றீங்க வேண்டாம், துர்நாற்றம் அடிக்குது. நீங்க உங்களை பாருங்களேன், நீங்க சவரமே செய்யல, சரியான அறிமுகங்கள் கிடையாது, எனக்கு நீங்களும் உங்க சவரியோ வேண்டாம், இங்கிருந்து போயிடுங்க அப்படின்னா பரவாயில்ல. அதாவது நாம முன்பு படித்தது போல தேவ ஊழியர்கள் எல்லாரும் இந்த பொக்கிஷத்தை மண் பாத்திரங்கள்ல வச்சிருக்கிறாங்க. சரியா நண்பர்களே? முதலாவது என் முழு கைகள்லையும் களிமண் இருக்கு. நீங்க நாள் முழுவதும் இங்க இருக்கீங்க. ஆராதனைக்கு பிறகு என் மனைவி கிட்ட போய் எனது எல்லா குறைகளையும் கேட்க வேண்டாம். நான் அதை சரி செய்கிறேன். நான் சரியாகி வருகிறேன். நான் வளர்ந்து வருகிறேன். நான் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது மகிமையிலிருந்து மகிமைக்கும் விசுவாசத்திலிருந்து விசுவாசத்திற்கும் முன்னேறேன். நான் மாற்றிக்கொண்டு வருகிறேன். உங்களை போலவே நானும் கிறிஸ்துவ போல மாறுற. செய்தியை கொடுக்கிறவங்கள குறைபாடுகள் இருக்கிறதால அந்த செய்தியை புறக்கணிக்காதீங்க, சரியா? செய்தி பரிசுத்தமானது, செய்தி உண்மை, மேலும் ரட்சகர் அற்புதமானவரும் கூட. இப்போ யோவான் சொல்லியுள்ள இந்த அடையாளத்தின் முக்கிய பாடம் மனமாற்றம் மற்றும் ரட்சிப்பின் தொடர்புடையதாகும். ஊழியர்களின் விசுவாசத்தை விசுவாசத்தை போலவே மற்ற பாடங்களும் இருக்கு. மரியாள் அவர்கள் கிட்ட சொன்னதை நான் விரும்புறேன். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யுங்கள் என்று கூறினார். ஆமா நண்பர்களே, இங்க பெரிய கற்சாடிகள் இருக்கு. இயேசு அவைகளில் தண்ணீரை நிரப்புங்கள்னு சொல்றாரு. வேலையாட்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதாவது உமது உமது அம்மாவை தவறாக புரிந்து கொண்டீர்களா என்று. திராட்சை ரசம் தான் தீர்ந்து விட்டது என்று அவள் சொன்னாள். எங்களிடம் நிறைய தண்ணீர் உள்ளது, திராட்சை ரசம் தான் தீர்ந்து விட்டது இயேசுவே என்றார்கள். அவர் அவற்றில் தண்ணீரை நிரப்புங்கள் என்று கூறுகிறார். அவர்கள் இது வெறும் நூற்றி ஐம்பது கேலன்கள் என்று சொல்லவில்லை. இயேசுவே, கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கும் எங்கள் சிறிய வாளி இரண்டு கேலன்களை மட்டுமே தண்ணீரை எடுக்கும் திறன் கொண்டது. இந்த கற்சாடிகளை நிரப்ப நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஆகும். நாங்க அது சூடாவும் இருக்கு. இல்ல, அவங்க அதை செஞ்சாங்க. அவர்கள் அவருக்கு கீழ்ப்படிந்தாங்க. பிறகு சரி, இதோ செய்கிறோம் என்று சொன்னார்கள். இயேசு இப்பொழுது கொஞ்சம் எடுத்து பந்தி விசாரிப்புக்காரனிடம் கொடுங்கள் என்றார். அவர்கள் நினைத்திருக்க வேண்டும், இவர் என்ன விளையாடுகிறாரா என்று. இயேசுவே, இது என் வேலை இல்லை என்று உமக்கு புரிகிறதா? இதுவே எனது வாழ்வாதாரம். நான் இனி ஒருபோதும் மற்றொரு திருமணத்திற்கு வேலை செய்ய வேலை செய்ய முடியாது. நான் என்னை முட்டாளாக்க போகிறேன். யாரும் என்னை மீண்டும் வேலைக்கு எடுக்க மாட்டார்கள். நான் என் மனைவி மற்றும் குழந்தைகளை பார்த்துக் கொள்ளணும். நீங்க எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து இன்னும் கொஞ்சம் திராட்சை ரசம் வாங்க எங்களை ஊருக்கு அனுப்ப போகிறீங்கன்னு நான் நினைச்சேன் அப்படின்னா. ஆனா என்ன தெரியுமா, அவர்கள் ஆர்வத்தோட கீழ்ப்படிஞ்சாங்க. பந்தி விசாரிப்புக்காரன் கிட்ட அதை கொடுத்தாங்க. அவர்கள் அதை விருந்தின் பந்தி விசாரிப்புக்காரன் கையில் கொடுக்கறதுக்கு முன்னாடி தண்ணீர் திராட்சை ரசமா மாறியதற்கான எந்த அறிகுறியும் இல்ல. அவங்க செஞ்சதை செய்ய நம்பிக்கை தான் தேவைப்பட்டது. நண்பரே, தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறாருன்னா அவர் முதல்ல ஒரு கட்டளையை கொடுக்கிறாரு. சரியா? ஒரு கட்டளையை. நாம அதுக்கு கீழ்ப்படிஞ்சா அற்புதங்கள் தொடரும். கீழ்ப்படிதல் நமது பங்கு. அவர் என்ன சொல்றாருங்கிறத புரிஞ்சு பின்னர் அதை செய்யணும். அற்புதத்தை செய்வது அவரது பங்கு. தேவன் உங்களோட விளையாடுறது போல தோன்றலாம், ஆனா அவர் செய்யல அப்படி. பலமுறை தேவன் அற்புதங்களை செய்வதற்கு முன்னாடி கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லுவார். தண்ணீர் பானைகளை தண்ணீரை நிரப்பும்படி அவர் உங்ககிட்ட சொல்லுவார். பின்னர் அதை திராட்சை ரசமாவும் மாத்துவார். நீங்க வலைகளை போடணும்னு அவர் விரும்புறாரு. அவர் அதை மீன்களால நிரப்புவார். நீங்க நகரத்தை பலமுறை சுற்றி போய் ஜெபிக்கணும். பின்னர் அவர் சுவர்களை இடித்து விழச் செய்வார். கீழ்ப்படிய வேண்டியது நமது பங்கு. அற்புதத்தை கொண்டு வர்றது அவருடைய பங்காக இருந்து கொண்டு இருக்கிறது. நம்முடைய முதல் சிறிய கட்டிடம் ஐந்து மாதங்கள்ல கட்டி முடிக்கப்பட்டது. அது ஒரு கடை விற்பனை இடமா இருந்தது. பின்னர் நாங்கள் உண்மையிலேயே இங்கிருந்து தெருவின் கடைசியில் இருக்க ஒரு வணிக அலுவலக கட்டடத்தை குத்தகைக்கு எடுத்தோம். நீங்க அமர்ந்திருக்கும் இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு கல்லை எறிகிற தூரம் தான். பெரியவர்கள், குழந்தைகள் மற்றும் அவர்களின் குட்டி குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் எல்லாரையும் சேர்த்தா நாங்க அந்த சிறிய கட்டடத்தை குத்தகைக்கு எடுத்தப்போ நம்ம கிட்ட அறுபத்தைந்து நபர்கள் தான் இருந்தாங்க. அதாவது அறுபத்தைந்து நபர்கள் தான். நாற்பது, ஒருவேளை நாற்பத்தைந்து பெரியவர்கள். இந்த இடத்த நாங்க வாடகைக்கு எடுத்து நூற்று அறுபது நாற்காலிகளை நாங்க வாங்கினோம். நூற்று அறுபது சேர்ஸை நாங்க வாங்கினோம். அதை பற்றி சிறிது கூச்சல் எழுந்தது. இது ஒரு தேவையில்லாத செலவுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. உண்மையிலே தேவாலயத்துல மிகவும் நம்பகமான தம்பதிகள்ல ஒருத்தர் பின்னர் என்கிட்ட வந்து, பாஸ்டர் நீங்க பைத்தியம்னு நாங்க நினைச்சோம், நமக்கு தேவையானதை விட மூன்று மடங்கு நாற்காலிகளை நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னாங்க. நீங்க உங்க மனசை இழந்துட்டீங்கன்னு நாங்க நினைச்சோம். ஆனா ஆனா என்ன தெரியுமா, தேவன் நாற்காலிகளை நிரப்பினாரு. தேவன் அதை நிரப்பினாரு. நாங்கள் மற்றொரு ஆராதனையை நடத்த வேண்டியிருந்தது. நாங்க மாலை ஆராதனையை நடத்தினோம். அது நிரம்புச்சு. அதாவது உண்மையிலே இந்த முன்வரிசை இருக்கு இல்லையா, அந்த முன்வரிசை, அதாவது அந்த முன்வரிசை இதோ இங்க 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 இருந்தது. ட்ரம் கிட் எனக்கு பின்னால இருந்தது. நான் பிரசங்கிக்க வந்தப்ப முதல் மூன்று வரிசைகள் உள்ள எல்லாருக்கும் மழை பெய்தது. அந்த சமயத்துல அந்த சமயத்துல எனக்கு அது எல்லாமே ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்தது. உங்கள சிலர் என் கூட திரும்பி வரலாம். அந்த முதல் நாள்ல வந்திருந்த பலர் இன்னும் தேவாலயத்துல இருக்கிறாங்க. நாங்க கதவுகளை திறந்து இந்த நாற்காலிகள் எல்லாத்தையும் வெளியில வைப்போம். நாங்க அதிக நாற்காலிகளை வாங்க வேண்டியிருந்தது. வெயில் தாக்கத்தால பாதிக்கப்படாம இருக்க நாங்க மக்களுக்கு குடைகளை வழங்கணும். நண்பர்களே, அவங்க வெளியில மழையில அமர்ந்திருப்பாங்க. நாங்க வெளியில பேச்சாளர்களை வைப்போம். ஹால்வேக்கல்ல எல்லாத்துலயும் சேர்ஸை வைப்போம். உண்மையிலே நீங்க சேவையின் போது ரெஸ்ட் ரூம் போக வேண்டியிருந்ததுன்னா கதவுக்கு வெளியில சேர்ஸோட அமர்ந்திருக்கிறவங்கள தொந்தரவு செய்யாம அதை அமைதியா செய்ய வேண்டியிருந்தது. நீங்க செய்ய எல்லாவற்றையும் அவர்களால் பார்க்க முடிந்தது. யாரோ ஒருத்தர், நீங்க ஏன் அந்த நாற்காலிகள் எல்லாத்தையும் வாங்குனீங்கன்னாங்க. நான் என் தண்ணீர் பானைகளை மட்டுமே நிரப்பிக்கிட்டு இருந்தேன்.
தேவனோ தனது பங்கை செய்து இருக்கைகளை நிரப்பச் செய்தார். அவர் இருக்கைகளை நிரப்பினார். சில நேரங்களில் அவர் சில இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களையும் செஞ்சாரு. தேவாலயம் பல ஆண்டுகளா சீரா வளருது. ஆனா சில அசாதாரண விஷயங்களும் நடந்தது. எனக்கு ஞாபகம் இருக்கு, அநேகமா முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் என் ஆஃபீஸ்ல இருந்தேன். அது எங்க வீட்டில் ஒரு சிறிய ஓய்வு அறையா இருந்தது. நான் ஒரு மேஜையை, ஒரு நாற்காலியை இருபத்தஞ்சு டாலருக்கு சந்தை விற்பனையில வாங்கினேன். ஒரு சனிக்கிழமை காலையில நான் ஞாயிற்றுக்கிழமை வர வரைக்கும் ஆராதனைக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இது போன்ற எதுவுமே, அதாவது அப்படி ஒரு விஷயம் அதுக்கு முன்னாடி நடக்கவே இல்லை. எனவே இது ஒவ்வொரு மூன்றாவது செவ்வாய்க்கிழமையும் கூட நடக்காது. முப்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சிறிய அலுவலகத்துல ஒரு தேவதூதன் தோன்றினார். அவர் தோன்றிய அந்த தருணத்துல என் ஆவியில ஒரு வசனத்தை கேட்டேன். எல்லா தேவ தூதர்களும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும் மக்களுக்கு ஊழியம் செய்ய அனுப்பப்பட்ட ஊழிய ஆவிகளாக சேவை செய்கிறார்களா? ஏதாவது செய்ய நான் இந்த தேவதூதனை அனுப்பணும்னு நான் உடனடியா உணர்ந்தேன். என் மனசுல தோன்றிய விஷயம் என்னன்னா, தேவாலயத்திற்கு செல்லாதவர்கள், ரட்சிக்கப்படாதவங்க மற்றும் சபைக்கு வராதவங்களை பற்றி நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன். நான் ஒரு பட்டியலை உருவாக்கி அந்த பெயர்களை அழைத்தேன். பின்வாங்கியவர்கள் மற்றும் மாத கணக்கில் தேவாலயத்துக்கு வராதவர்கள், தேவாலயத்திற்கு வந்தவர்கள், பல வாரங்கள், மாதங்கள் மற்றும் ஆண்டுகளா நாங்க அவங்கள பார்க்கல. மீண்டும் ரட்சிக்கப்படாத மக்கள், கடவுள்கிட்ட இருந்து விலகியவங்க. அந்த மாதிரி ஒரு பன்னிரெண்டு பேரோட பேரை நான் எடுத்துக்கிட்டேன். பதினைந்து கூட இருக்கலாம். திடீர்னு தேவதூதனும் மறைஞ்சிட்டாரு. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில நான் என்ன செய்யறேன்னு மக்களுக்கு தெரியல. நான் சபையை பார்த்தேன். அப்போ ஆமா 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 ஆ நான் பேரை அழைத்த ஒவ்வொரு நபரும் ஒவ்வொருவரும் ஒரு நபருக்கு அருகில் அந்த இடத்துல அமர்ந்திருந்தாங்க. அது எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியல. முந்தைய இரவுல அவங்க தேவாலயத்திற்கு செல்லணும்னு ஒரு கனவு கண்டிருக்கலாம், அல்லது யாராவது அவங்கள அழைத்திருக்கலாம், அல்லது அவர்கள் செல்ல வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருந்திருக்கலாம். அவங்க வர என்ன தூண்டியது என்பது எனக்கு தெரியும். என் நண்பரே, தேவன் உங்க ஜெபத்திற்கு பதில் அளிக்க முடியும். கண்டிப்பா உங்க ஜெபத்திற்கு தேவனால கண்டிப்பா பதில் அளிக்க முடியும். நீங்க ஒருபோதும் நினைத்திராத வழிகள்ல அவர் உங்களுக்காக விஷயங்களை செய்ய முடியும். உங்க பங்கு என்னன்னா, அவர் உங்களுக்கு சொன்னதை செஞ்சு கீழ்ப்படிய வேண்டியது மட்டும்தான். ஆமா நண்பர்களே, அது மட்டும்தான். இப்ப இயேசு நூற்றி ஐம்பது கேலன்கள் நிறைய திராட்சை ரசத்தை தயாரிச்சாரு நண்பர்களே. சிலர் அப்படியா எல்லாரும் குடிச்சிருக்காங்க அப்படின்னாங்க. சரி, அன்னைக்கு திருமணம் இன்னைக்கு போல இல்ல. அது வெறும் ஞாயிறு மதிய நிகழ்வு கிடையாது. ஒரு திருமணம் ஒரு வாரம் முழுவதும் நீடிக்கும். முழு கிராமமும் அதுக்கு அழைக்கப்படும். ஒரு முழு கிராமத்தின் தேவைகளையும் இயேசு பூர்த்தி செஞ்சாரு. அவரு யெகோவா ஈரே, கர்த்தர் நமது தேவைகளை பார்த்துக் கொள்வார். நீங்கள் இப்போது எந்த வகையான தேவையை எதிர்கொண்டாலும் அல்லது அது எவ்வளவு பெரிதா இருந்தாலும் அது தேவனுக்கு மிகவும் கடினம் கிடையாதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். கண்டிப்பா கவனிங்க, இது தேவனுக்கு மிகவும் கடினமானது கிடையாது. ஆமா, நான் ரெண்டு ரெண்டு ஆண்டுகளா உதவி போதகராக இருந்தேன் கலிபோர்னியால பியோமாண்ட்ல உள்ள ஒரு தேவாலயத்துல. அதை நான் கருத்தில் கொண்டு சிறிது நேரம் ஆயிடுச்சு. இது புதிய உடன்படிக்கை ஃபெலோஷிப்னு அழைக்கப்பட்டது. இன்று அதற்கு வேறு பெயர் உள்ளது. நான் ஆராதனையில பேசிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு நான் அங்க இருந்தப்போ என் இதயத்துல வார்த்தைகளை நான் கேட்டேன். அது உண்மையிலே விசித்திரமா இருந்தது. நான் பைபிள்ல இருந்து ஒரு செய்தியை பிரசங்கிக்கிறேன். இரண்டு வார்த்தைகள் என் இதயத்துல வருது, பார்க்கிங் லாட். நான் அதை புறக்கணிச்சேன். நான் தொடர்ந்து பிரசங்கம் செஞ்சேன். அந்த வார்த்தைகள் திரும்பவும் வந்துச்சு, பார்க்கிங் லாட்னு. எனவே நான் நிறுத்திட்டேன். சரி, இது இங்க யாருக்காவது இதனுடைய அர்த்தம் தெரியுமான்னு கேட்டேன். வாகன நிறுத்துமிடம். நாங்க ஆமா, வாகன நிறுத்துமிடம். நான் ஒரு நபர் கையை உயர்த்தி எனக்குன்னாரு. அவர் தேவாலயத்துக்கு முதல் முறையா வந்திருக்காரு. அவர் இது போன்ற உணவகம் எனக்கு இருக்குன்னாரு. அவரது உணவகத்தை நாங்க அறிந்திருந்தோம். அவர்கள் ஆறு மாதத்துக்கு முன்பு எனது வாகன நிறுத்துமிடத்தை தடை செஞ்சாங்கன்னு சொன்னார். ஏதோ காரணத்துக்காக அரசாங்கம் அதை தடை செஞ்சிருக்காங்க. அதை சரி செய்ய அவர்கள் ஒருபோதும் திரும்பி வரல. சரி, அதை பற்றி பிரார்த்தனை செய்வோம்னு நான் சொன்னேன். எனவே அவரது வாகன நிறுத்துமிடம் சரி செய்யப்படணும்னு பிரார்த்தனை செஞ்சோம். அடுத்த ஞாயிறு அவர் திரும்பி வந்தாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னு யோசிக்கிறீங்க? கடந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு திங்கட்கிழமை காலையில அரசாங்க அதிகாரிகள் அந்த வாகன நிறுத்துமிடம் எல்லாத்தையும் மொத்தமா சரி செஞ்சாங்கன்னு சொன்னாரு. என்னுடைய கருத்து இதுதான். உங்க தேவை எதுவாக இருந்தாலும் அது தேவனுக்கு மிகவும் கடினம் கிடையாது. உள்ளங்கையால வானத்தை விரித்தவருக்கு அது மிகவும் கடினம் கிடையாது. சொல்லப்போனா அவர்கள் அந்த திராட்சை ரசத்தை உட்கொண்டார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அந்த சிறிய தம்பதியினருக்கு இயேசு அளித்த திருமண பரிசு என்று நான் தனிப்பட்ட முறையில நான் நினைக்கிறேன். எலிசா மற்றும் விதவை கதை போன்றது. அவள் கலசத்துல சிறிது எண்ணெய் தான் இருந்துச்சு. அவன் பக்கத்து வீட்டாரிடம் போய் பாத்திரங்களை கடனாக வாங்கு என்றான். பாத்திரங்கள் அனைத்தையும் அவள் கடன் வாங்கினாள். அவர் கேட்டார், அவ்வளவுதானா என்று. அதற்கு அவள், என்னால் இனி கடன் வாங்க வேறு பாத்திரம் இல்லை என்றால் அதை வெளியே ஊற்று என்றான். அவள் அதை ஊற்ற ஊற்ற எண்ணெய் தொடர்ந்து வந்து அந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் நிரப்பிச்சு. எல்லா எண்ணெயும் விற்று கடனை அடைத்துவிட்டு மீதியை வைத்து வாழுங்கள் என்று கூறினார். இந்த சிறிய தம்பதியினரின் திருமணத்திற்கு இயேசு ஒரு நேர்த்தியான பரிசை கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஆமா நண்பர்களே, ஒரு சின்ன நேர்த்தியான பரிசு. இப்போ கானா ஊர்ல உள்ள ஒரு தொலைதூர நகரத்துல ஏழை மக்கள் மத்தியில ஒரு எளிய திருமணத்துல அவர் இந்த அதிசயத்தை செஞ்சாரு நண்பர்களே. கானா ஊர்ல அந்த ஊரை பற்றி கேள்விப்பட்டவர் யாரு சொல்லுங்க? கலிலேயால உள்ள ஒரு சிறிய கிராமம். ஏரோதின் அரண்மனையில இயேசு தனது முதல் அற்புதத்தை செய்யல. அதாவது மத குருகளுக்கு முன்னால அவர் அதை செய்யல. அங்கு ராஜாக்கள் மற்றும் பிரமுகர்கள் யாருமே இல்ல. ஒரு இளம் ஜோடி அவர்கள் திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்ட காரணத்தால அவமானத்திலையும் சங்கடத்திலையும் இருந்தாங்க. ஆயினும் கூட புகழ்பெற்ற மற்றும் மத தலைவர்களின் பார்வைக்கு விலகிய அந்த தெளிவற்ற கிராமத்தில் அவர்களுடைய தேவையை இயேசு பூர்த்தி செஞ்சாரு நண்பர்களே. அவர் அதை கானா ஊர்ல செய்து முடித்தார். ஆமா, கானா ஊர் ஆசேர் கோத்திரத்தை சேர்ந்தது. அதை பற்றி இறக்கும் நிலையில இருந்த யாக்கோபு ஆசேருடைய ஆகாரம் கொழுமையா இருக்கும்னு ஆசீர்வதித்தார்.
அது நிச்சயமா அன்னைக்கு கானா ஊர்ல நடந்தது. ஆமா நண்பர்களே, பெரிய விஷயங்களை நீங்க பெரும்பாலும் புறக்கணிக்கப்பட்டதா உணரலாம். நான் உயிருடன் இருக்கிறேன்னு யாருக்காவது தெரியுமான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா தேவன் உங்களை பார்க்கிறார். கவனிங்க, தேவன் உங்களை பார்க்கிறார். உங்கள் தேவைகள் அதை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். மக்கள் உங்களை அறியாம இருக்கலாம், மக்கள் உங்களை பார்க்காம இருக்கலாம், ஆனா உங்களை படைச்சவர் உங்களை பார்க்கிறார். உங்கள் தேவைகள் மற்றும் நீங்கள் எதிர்கொள்ளும் விஷயங்கள் அவருக்கு நல்லா தெரியும். ராஜாவுக்கு ஏற்ற ராஜாவுக்கு ஏற்ற கொழுத்த உணவுகளை நீங்க அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இது உங்க வாழ்க்கையில நடக்கலாம். இந்த இளஞ்சோடி செய்ததை நீங்க செய்யணும். அவங்க இயேசுவை தங்கள் திருமணத்திற்கு மனதார அழைத்தார்கள். இயேசு ஒரு கதவை உடைக்கிறவர் கிடையாது. அவரை நீங்க கூப்பிட்டாதான் உங்க வாழ்க்கையிலையும் உங்க சூழ்நிலையிலையும் வருவாரு. நீங்க அவரை நீங்க அவரை உள்ள அழைக்கணும் நண்பர்களே. நான் ஒரு சில நிமிடங்கள் உங்களோட ஜெபிக்க விருப்பப்படுறேன். மாற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு. ஆமா, நான் களிமண் பானையை பார்க்கிறேன். ஆனா மிகவும் மதிப்பு மிக்க ஒன்று உள்ளது, உள்ளே நித்தியமான ஒன்று உள்ளது. நாள் வரப்போகிறது அதற்கான. இயேசு மறுபடியும் வர தாமதமானால் உங்கள் உடல் முதலாவது மரிக்கும். இது எல்லாருக்கும் நடக்கும். அது எனக்கு ஒருவித பயத்தை ஏற்படுத்துது. எனக்கு கிட்டத்தட்ட எழுபது வயது. அது எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியல நண்பர்களே. அது ஒரு விதமா அது ஒரு விதமா என்னை புரட்டி போட்டுச்சுன்னு நான் சொல்லுவேன். நான் இன்னும் இங்க இருபத்தோரு வயதா இருக்கேன். எனக்கு இன்னும் ஆவிக்குரிய அந்த உணர்வு இருக்கு. ஆனா அது வித்தியாசமானது. இது வித்தியாசமான சிந்தனை. என் உடல்ல வாழும் நபரும், அதாவது என் உடல்ல வாழும் நபரும் உங்க உடல்ல வாழும் நபரும் நித்தியமானவங்க. நீங்க எங்கேயோ நித்தியத்தை செலவிடுறீங்க. நீங்க செய்வீங்க, நீங்க செய்வீங்க. என்கிட்ட ஒரு நல்ல செய்தி இருக்கு. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான். மீண்டும் பிறந்து மாறி புதிய சிருஷ்டியாக மாறுவான். உங்கள் ஆவி பரிசுத்த ஆவினால் பிறக்க வேண்டும் என்று இயேசு சொன்னார். ஆதியாகம புத்தகத்தில் அது ஆரம்பிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் தண்ணீரின் மேல் அசைவாடினார் என்று நாம பார்க்கிறோம். அவர் எதற்காக காத்திருக்கிறார்? அதாவது ஒளி உண்டாகட்டும் என்ற வார்த்தையை தேவன் பேசுவதற்காக காத்திருக்கிறார். தேவன் பேசும் தருணத்தில் ஆவியானவர் உருவாக்குகிறார். இப்போது இப்போது பரிசுத்த ஆவியானவர் அசைவாடிக் கொண்டிருக்கிறார். அவர் இந்த இடத்துல சுற்றி அசைவாடுகிறார். நீங்கள் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டிருக்கிறீர்கள். நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டவுடன் நீங்கள் புதிய சிருஷ்டியாக மாறுகிறீர்கள். நீங்கள் கிறிஸ்து இயேசுவில் ஒரு புதிய படைப்பாக மாறுகிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உன்னை மாற்றுவார் நண்பர்களே. ஆம் நண்பர்களே, பாரம்பரியம் மூலம் பெற முடியாது, விழா மூலம் பெற முடியாது. இது விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்பதன் மூலம் கிடைக்காத. உயிர்த்தெழுந்த இரட்சகர் மீது நம்பிக்கை நம்பிக்கை வைப்பதால் தான் வருகிறது. நான் உங்களை ஒரு ஜெபத்துல வழி நடத்த போறேன். என் கூட நீங்க ஜெபிக்கணும். இன்னைக்கு செல்வதற்கு முன்னாடி நான் இன்னும் சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்க விரும்புறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இப்போ உங்க கண்களை மூடிக்கொண்டு தலைகளை தாழ்த்துங்க. இது உங்களுக்கு உதவுமானால் உங்களால முடியும். ஆனா நீங்க விரும்பினா மட்டுமே.
நான் பிரார்த்தனை செய்ய போறேன். உண்மையிலே நான் என்ன போகிறேன்? நான் மூன்று வரை எண்ணுவேன். நீங்க இந்த ஜெபத்துல சேர விருப்பப்பட்டா நான் மூன்றுன்னு சொல்வதற்குள்ள ஒரு கையை உயர்த்த முடியும் உங்ககிட்ட கேட்கிறேன். அந்த உயர்த்தப்பட்ட கையால ஆம் நான் ஜெபிக்க விரும்புறேன்னு சொல்லுங்க. பிறகு மேல இருக்கும் கைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பிறகு நீங்கள் அவற்றை கீழே போட்டுக்கொள்ளலாம். நான் எல்லாரையும் ஜெபத்துல வழி நடத்துவேன். ஒரு கையை தூக்குவது போன்ற எளிய செயல் உங்க நம்பிக்கை தேவனிடம் செல்ல தொடங்க உதவும்னு நான் தனிப்பட்ட முறையில நம்புறேன். விசுவாசம் செயல் மூலம் வெளிப்படுத்தப்படுகிறதுன்னு வேதம் சொல்லுது. ஆமா, யாக்கோபு இரண்டாம் அதிகாரத்துல தெளிவா இருக்கு. இந்த கோணத்துல பாருங்களேன். உங்க இருதயம் தேவனை அடையும். உங்க கை உங்கள் இதயத்தில் என்ன நடக்கிறது என்பதன் வெளிப்புற பிரதிபலிப்பா இருக்கும். நான் அழைப்பை கொஞ்சம் விரிவுபடுத்த விருப்பப்படுறேன். இங்க இருக்கும் சிலர் கிறிஸ்துவ ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்கள் பாவங்களையும் உங்கள் குறைகளையும் நீங்க நன்கு அறிந்திருக்கலாம். உங்களுக்கு ஒரு இரட்சகர் தேவைங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்க இன்னைக்கு இங்க ஒரு பின்தங்கியவராக இருக்கலாம். ஒரு ஊதாரி மகனா அல்லது ஊதாரி மகளா இருக்கலாம். உங்க வாழ்க்கையின் ஒரு கட்டத்துல நீங்கள் இயேசு கிறிஸ்துவுடன் ஒரு உண்மையான சந்திப்பை ஏற்படுத்துறீங்க. நீங்க ஒரு குழந்தையா அவரை நேசிச்சிருக்கலாம் மற்றும் இளம் வயதினரா அவரை சந்திச்சிருக்கலாம். உங்க வாழ்க்கையில சில சமயங்கள்ல நீங்க சிக்கல்ல இருந்திருக்கலாம். மேலும் நீங்க தேவனை அழைத்திருக்கலாம். அவர் உங்களை காப்பாற்றினார். ஆனா நீங்க அவருக்கு அளித்த வாக்குறுதிகளை நீங்க ஒருபோதும் நிறைவேற்றல. வீட்டுக்கு வர வேண்டிய நேரம் வந்துருச்சு நண்பர்களே. உங்க கூட சேர்ந்து நானும் ஜெபிக்க போகிறேன். ஒன்னு, ரெண்டு, பிரார்த்தனை செய்ய விருப்பப்பட்ட கைகளை உயர்த்துங்க. மூன்று, அதை உயரமா உயர்த்தணும். அதனால நான் அதை ஆடிட்டோரியம் முழுவதும் பார்க்க முடியும். ஒரு நிமிஷம் அதை உயர்த்தி வச்சிருங்க. மிக முக்கியமா தேவன் இப்போது உங்க இதயத்தை பார்க்கிறாரு. அந்த கையை தூக்குறது போன்ற சுலபமான செயல் கூட முக்கியமானது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு வரிசையிலும் கைகள் மேல இருக்கிறது. மேல தூக்கி அதை கீழே இறக்குங்க. உங்க உள்ளங்கையை உங்க இதயத்துக்கு மேல வச்சு இந்த வார்த்தைகளால் அதை சுற்றி முழு மனதோட தேவனிடம் பேசுங்க. தேவனே, நான் இப்போது உம்மிடம் வருகிறேன், என் முழு இருதயத்தோடும். இயேசு கிறிஸ்து உமது குமாரன் என்று நான் விசுவாசிக்கிறேன். என் பாவங்களை கழுவுவதற்காக அவர் சிலுவையில் மரித்தார் என்று நான் நம்புகிறேன். அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டார் என்று நம்புகிறேன். இப்போது என் வாழ்வில் வரும்படி உம்மிடம் நான் கேட்கிறேன். இயேசுவே, நான் உம்மை என் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். நான் மற்றும் என்னிடம் உள்ள அனைத்தையும் உம்முடைய கைகளில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் என்னை எங்கு போக சொன்னாலும் நான் அதற்கு கீழ்ப்படிவேன். ஆமென். இப்ப நீங்க எல்லாரும் இந்த ஜெபத்தை ஒரு மனதோட ஜெபித்திருப்பீங்கன்னு நான் நம்பிக்கை வைக்கிறேன். நீங்க நேர்மையா உங்க இதயத்திலிருந்து செஞ்சிருந்தா என் நண்பரே, தேவன் உங்களுக்கு செவி சாய்த்தார். நீங்க இப்ப அவருக்கு சொந்தமானவர். நீங்க தேவனின் சொத்தாவீர்கள். நீங்கள் தேவனின் பிள்ளை. இப்போது நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர ஆரம்பிக்கணும். நண்பர்களே, உங்ககிட்ட வேதம் இருந்தா அதை நீங்களே வாங்கி அதை படிக்க ஆரம்பிங்க. புதிய ஏற்பாட்டுல ஆரம்பிங்க. நீங்க எங்களை தொடர்பு கொள்ள விருப்பப்படுற உங்க வாழ்க்கையில நீங்க இயேசுவின் சத்தத்தை கேட்டிருந்தா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்க வாழ்க்கை பயணத்தின் அடுத்த படிகள்ல உங்களுக்கு உதவ எங்களால முடிந்த எல்லாத்தையும் நாங்க செய்வோம். நீங்க எங்க இருந்தாலும் நாங்க உங்ககிட்ட இருந்து கேட்க விருப்பப்படுறோம். உங்களை ஒருபோதும் அவர் விட மாட்டாரு நண்பர்களே.
எப்போதும் கைவிட மாட்டார். தேவன் உங்கள் மீது முத்திரை வைத்திருக்கிறார். நீங்கள் அவருக்கு சொந்தமானவர்கள். என்றென்றும் அவருடைய நாமத்தை தவறாமல் துதியுங்கள்.
பேலஸ் கான்லியின் பதில்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி.